நாங்கள் ஒரு கேள்வி இந்த சமயத்தில் முன்வைக்க விரும்புகின்றோம். ராவணன் தென்னாட்டை சேர்ந்தவன், தமிழ்நாட்டை சார்ந்தவன். நீங்கள் ராமன் உண்மைன்றீங்க, ராமாயணம் உண்மைன்றீங்கன்னால் ராவணன் தென்னாட்டை சேர்ந்தவன். அவன் சிவபக்தன் என்று சொல்லுகிறார்கள், ராமாயணத்தில் அப்படித்தான் எழுதுகிறார்கள். அவன் பிறந்தது தமிழ்நாடு என்று சொல்லுகிறார்கள். அப்படி என்றால் ராவணன் பிறந்தது அன்றைக்கு இருந்த மிக பழமையான நகரமாக அறியப்படுகின்ற காஞ்சிபுரத்தில் தான் ராவணன் பிறந்தார் என்று நாங்கள் சொல்லுகின்றோம். ராவணன் பிறந்த இடம் என்று காஞ்சிபுரத்தில் எங்கே என்று தேடினால் அது சங்கர மடத்துக்கு கீழே இருக்கிறது என்பதாகத்தான் அர்த்தம். இன்றைக்கு சங்கர மடத்திற்கு கீழே தமிழ்நாட்டினுடைய தொல்லியல் துறை ஒரு அகழ்வாராய்ச்சியை செய்தால் ராவணன் பிறந்த பூர்வீகத்தை கண்டுபிடிக்கலாம். ஆகவே தமிழ்நாட்டினுடைய தொல்லியல் துறைக்கும் தமிழ்நாட்டு அரசிற்கும் நாங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறோம் என்றால், காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த சங்கர மடத்திற்கு கீழே ஒரு அகழ்வாராய்ச்சியை செய்து தமிழ் மன்னனான ராவணனுடைய பிறந்த இடத்தை கண்டறிய வேண்டும் என்று நாங்கள் அரசுக்கு கோரிக்கை வைக்க விரும்புகின்றோம். அதுவரை சங்கர மடம் இதற்கு முன்பு நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு கும்பகோணத்தில் இயங்கி வந்தது. இப்பொழுதும் கூட அதற்கான பிரிவு கும்பகோணத்தில் இருக்கிறது. ஆகவே சங்கர மடம் தமிழ்நாட்டு மக்களினுடைய உணர்வை மதித்து, தமிழர்களுடைய உணர்வை மதித்து சங்கர மடம் திரும்பவும் கும்பகோணத்திற்கு செல்ல வேண்டும். அந்த இடம் என்பது தமிழ் மன்னனான ராவணனுக்கு சொந்தமான இடமாக இருக்கிறது. எப்படி அயோத்தியிலே பாபர் மசூதிக்கு கீழாக ராமன் பிறந்த இடத்தை கண்டுபிடித்தீர்களோ அதே போல சங்கர மடத்திற்கு கீழாக ராவணன் பிறந்த இடத்தை கண்டுபிடிக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த உண்மையை கண்டறிந்து உலகத்திற்கு சொல்ல வேண்டிய பொறுப்பு தமிழக அரசிற்கும் தொல்லியல் துறைக்கும், ஏன் இந்திய தொல்லியல் துறைக்கும் இருக்கிறது. ஆகவே அறிஞர்கள் இதை இதை உண்மையான ஒரு ஆய்வை மேற்கொண்டு தமிழ் மன்னனுடைய ராவணனுடைய பிறப்பிடத்தை கண்டறிந்தால் அதை நாங்கள் வரவேற்கின்றோம். அப்படியான ஒரு முயற்சி முன்னெடுக்க வேண்டும். அந்த முயற்சிக்கு எங்கள் ஆதரவு மட்டுமல்ல, அதற்குரிய தமிழ்நாடு தழுவிய தேவைப்பட்டால் போராட்டத்தையும் நாங்கள் முன்னெடுக்க தயாராக இருக்கின்றோம். இந்த ராவண விழா தொடர்ச்சியாக நடக்கும் என்பதையும், தமிழ்நாடு முழுவதும் இந்த ராவண விழா கொண்டு செல்லப்படும் என்பதையும் இங்கு தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பாக இந்த சமயத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். காஞ்சிபுரத்தில் கண்டுபிடிச்சு சொல்லிருங்க எங்களுக்கு. காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த ராவணன் பிறந்த இடம் சங்கர மடத்துக்கு கீழே இருக்குது. அது வந்து நீ கண்டறிஞ்சு சொல்ல வேண்டிய பொறுப்பு நம் அனைவருக்கும் இருக்கிறது. தமிழ் மூதாதையனான அடையாளமாக இருக்கக்கூடிய ராவணனுடைய பிறந்த இடத்தை எப்படி ராமனுக்கு கண்டுபிடித்தார்களோ அதே போல நாமும் ராவனுக்கு கண்டுபிடிப்போம். அந்த முயற்சியில் அனைவரும் கைகோர்த்து ஒன்று சேர்ந்து அந்த காஞ்சிபுரத்தில் சங்கர மடத்திற்கு கீழே இருக்கக்கூடிய அந்த ராவணனுடைய பிறந்த இடத்தை உலகத்திற்கு அறிவிப்போம். அந்த இடத்தை நாம் தமிழர்களினுடைய அந்த அந்த அடையாளமாக, வரலாற்று அடையாளமாக மாற்றுவோம் என்பதை சமயத்தில் சொல்லிக் கொள்கிறோம். நன்றி.